உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாம் வாரம் வியாழன். முதல் வாசகம். இவ்வாரம் வர இருக்கும் நாட்களில் சபை உரையாடல் ஆகமத்திலிருந்து வாசகங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. நெரு நல் உளன் ஒருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்திவ்வுலகு, குறள் முன்னூற்று முப்பத்தி ஆறு என்ற வள்ளுவர் கூற்று இணங்க மனித வாழ்வு குறையுள்ளது என்பது பற்றி மறையுரை வடிவில் எழுதப்பட்டது இந்த இலக்கியம். வீணிலும் வீண், எல்லாமே வீண் என்பது இந்நூலின் பல்லவியாக அமைகிறது. எல்லாம் வீணா? இறைவனை அறியாத ஒரு நிலையிலே, இறை வெளிப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையிலே எல்லாமே வீண்தான். இறைவனை தவிர இறைவனை தவிர்த்த நிலையிலே மனிதன் உழைத்து மேற்கொள்ளும் எல்லா முயற்சியினாலும் அவனுக்கு வரும் பயன் என்ன? ஒன்று இரண்டு. ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோர் உழைப்பு வீணாகும். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஏழு ஒன்று என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுவதன் உண்மைதானே? எனினும் வரலாற்றில் மண்ணோடு கலந்த இறைவன் மணுமக்களோடு என்றும் இருக்கிறார் என்பது இறை வெளிப்பாடு. நம் கடவுள் இம்மானுவேல், கடவுள் நம்மோடு என்று வாழ்பவர். அவர் நம்மோடு இருப்பின் நம் செயல்கள் அவரது செயல்கள் அன்றோ? எனவே இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்து என்னுள் வாழ்கிறார். கலாத்தியர் ரெண்டு இருபது என்பது உண்மையாயின் நம்மில் செயலாற்றுபவரும் கிறிஸ்துவே என்பது உண்மை. எனவே நமது செயல்களெல்லாம் வீண் செயல்கள் என்பது தவறு. கிறிஸ்துவோடு இணைந்த முறையிலே செய்யப்படும் செயல்கள் இம்மையும் மறுமையையும் நமக்கு நன்மை பயக்கும். மாறாக கிறிஸ்துவின் மதிப்பீடுகளுக்கு எதிரான நமது செயல்கள் நம்மை தீமைக்கும் தண்டனைக்கும் இட்டுச் செல்லும். எனவே செய்வன திருந்த செய்வோம், நல்லெண்ணத்தோடு நல்லவை செய்வோம், நம் வாழ்க்கையை நற்செயல்களால் நிரப்புவோம். எல்லாம் நிறைவு தருமா? இறைவன் ஒருவரே நிறைவுள்ளவர். அவர் மட்டுமே மனித இயங்கு அவர் மட்டுமே மனித இதயங்களுக்கும் ஏக்கங்களுக்கும் நிறைவு அளிப்பவர். எனவே தான் அகுஸ்தினார், ஆண்டவரே, எம் இதயங்களை உமக்காக படைத்தீர், உம்மிடமிருந்து அவை நிறைவு பெறுவது கிடையாது. ஆண்டவரே, எம் இதயங்களை உமக்காக படைத்தீர், உம்மிடமின்றி அவை நிறைவு பெறுவது கிடையாது என்பார். மண்ணும் பெண்ணும் பொன்னும் மனிதனுக்கு ஒருபோதும் அமைதியோ நிறைவோ தருவதில்லை என்பது நமது அனுபவ உண்மை. எனவே தான் இறையடியாரும் பொன்னை மாதரை பூமியை நாடினேன், உன்னை நாடுவன் உன் அருள் தூய் வழி தன்னை நாடுவன் தன்னந்தனியனே என்பார். காண்கிறதனால் கண் நிறைவடைகிறதில்லை, கேட்கிறதனால் செவி நிறைவு பெறுவதில்லை. ஒன்று எட்டு. கண்களுக்கும் செவிகளுக்கும் ஏன் மனிதனின் ஏக்கம் அனைத்திற்கும் பொருளும் நிறைவும் தருபவர் இறைவன் ஒருவரே. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு குறள் முன்னூற்றி ஐம்பது என்று வள்ளுவர் பாடியுள்ளதும் இக்கருத்தையே நிலைநாட்டுதல் என்க. இறைவன் ஒருவரே வேண்டுதல் வேண்டாமை இலான். அவர் அடிகளை பற்றி கொள்வதே நமது உள்ளத்திற்கு நிறைவு தருவதாகும். எனவே பாச வேறிருக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியேனர்க்கு அருள்வாய் என்று திருவாசகம் போல் வேண்டுவோம். ஈசனே உன்னை சிக்கன பிடித்தோம் என்போருக்கு வேறு எப்பொருளும் நிறைவு தராது என்பதையே உணருவோம். திருவாசகம் சொல்லுகிற கூற்று. இருதலை கொள்ளியின் உள்ளெரும்பொத்து நினைப்பிருந்த விரிதலையேனை விடுதி கண்டாய். கடலினுள் கடலினுள் நாய் நக்கியாங்கு உன் கருணையின் கடலின் உள்ளம் விடலறியேனை விடுதி கண்டாய். புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்திங்கோ பொய் நெறிக்கே விளங்குகின்றன விடுதி கண்டாய். திருவாசகம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி லூக்கா இயல் ஒன்பது இறைவாக்கியல் ஏழு முதல் ஒன்பது முடிய. ஏரோது பற்றி இன்றைய வாசகம் நம்மை பரிசோதிக்க வைப்பதாகும். பல சமயங்களில் நாம் ஏரோது போலவே அல்லது ஏரோதுவை விட ஏரோதை விட மோசமாகவே நடந்துள்ளோம் என்பது உண்மை. நம் நடத்தையை இவ்வாசகத்தின் ஒளியிலே வைத்து காண்போமா?
ஏரோது மனம் கலங்கினான். இயேசு நற்செய்தியை போதித்துக் கொண்டு மக்களுக்கு குணமளித்துக் கொண்டு ஊர் ஊராக செல்கிறார். அவருடைய சீடர்களும் இறையரசுக்கு சாட்சியம் பகர்ந்து கொண்டு பல்லிடங்களுக்கு செல்கின்றனர். இயேசுவுடைய புகழ் பாலஸ்தீனம் எங்கும் பரவுகிறது. இதை கண்டு பொறுக்கவில்லை ஏரோது. குற்றமுள்ள நெஞ்சு குறு குறுக்குமன்றோ தான் அநீதியாக கொன்ற யோவான் தான் இந்த இயேசுவோ என்று நினைத்து அஞ்சுகிறான், மனம் கலங்குகிறான். நல்லோர் பிறர் நல்லது செய்வது கண்டு மகிழ்வர். நல்லோர் பிறர் நல்லது செய்வது கண்டு மகிழ்வர். இவனோ கொலையாளி, கொடியவன். பிறர் நல்லது செய்வது இவனுக்கு கலக்கத்தை வருவிக்கிறது. தானும் நல்லது செய்வதில்லை. பிறர் நம்மை செய்யும் போதோ பொறாமையால் பொங்குகிறான். யான் செய்தால் என்ன, பிறர் பயன் பெறும்போது அது கண்டு நாம் கலங்குவதில்லையா? எங்கும் எவருக்கும் சிறப்பாக ஏழைகளுக்கு நன்மைகள் செய்ய வேண்டும். அது யாரால் செய்யப்பட்டால் என்ன என்று எண்ணி மகிழ்கின்றனா? பிறர் நன்மைகள் செய்யும் போது அவர்களை எதிர் ஏத்தி புகழ்கின்றேனா? அவர்களோடு தோள் கொடுத்து நின்று நானும் பிறருக்கு நன்மை செய்கின்றேனா? மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. குறள் இருநூற்றி நான்கு என்பதை உணர்வோமா? ஏரோது இயேசுவை காண வாய்ப்பு தேடினான். இயேசுவின் போதனைகளை கேட்க பலர் அவரிடம் வந்தனர். இயேசுவிடமிருந்து குணம் பெற பலர் அவரை நாடினர். இயேசுவின் பால் கொண்ட அன்பினால் பலர் அவரை பின்பற்றினர். இவ்வாறு பற்பல நோக்கங்களோடு இயேசுவை காண வந்தனர் மக்கள். ஆனால் ஏரோதோ இயேசுவை காண விரும்பியது ஒரு வகை பயத்தினாலேயும் அவரிடமிருந்து ஏதாவது புதுமை வரம் பெறலாம் என்பதனாலேயும் ஆகும். புதுமை செய்யும் வல்லமை இவரிடம் செயலாற்றுகிறது. மத்தேயு பதினான்கு ஒன்று இரண்டு என்பதை உணர்ந்ததனாலே அவரை காண விரும்புகிறேனே என்று அவருடைய போதனையை கேட்க வேண்டும், அவருடைய அன்பை பெற வேண்டும், அவருடைய சீடனாக வேண்டும் என்பதனால் அன்று. நமக்கும் ஏரோதுக்கும் பல சமயங்களிலே யாதொரு வேறுபாடும் இல்லை. புதுமை வேண்டும், குணம் பெற வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்ப போன்ற காரியங்களுக்காக மட்டுமே நாமும் இயேசுவை காண வருவதில்லையா? இயேசுவிடம் வேண்டுவதில்லையா? ஏதோ இயேசு ஒரு வியாபாரி, அவரிடம் இருந்து அவரிடம் இது கொடுத்து அதை அது பெறலாம் என்பது ஒன்று. தேவை இருக்கும்போது இயேசுவிடம் சென்று வேண்டினால் போதும் என்று நமது தேவைகளில் நமக்கு உதவும் மந்திரவாதியாக அவரை கருதுவது ஒன்று. இவ்வாறு நமது பக்தி எல்லாம் ஏரோதின் மனநிலையிலிருந்து மாறுபட்டதில்லையே. ஏரோதுக்கும் நமக்கும் என்ன வேறுபாடு? சுயநலமற்ற நிலையிலே இயேசுவை கடவுளாக எண்ணி அவருக்கு நாம் வழிபாடும் புகழ்ச்சியும் நன்றியும் உரியது என்று கருதி அவரை நெருங்குகிறோமா? இயேசு தேவை கடவுள் மட்டும்தானா? இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. குறள் ஐந்து. ஏரோது மனம் கலங்கினார். இயேசு ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.